அனைவருக்கும் வணக்கம். பேருந்தில் பயணம் பண்ணிகிட்ருக்கும்போது சூப்பராக காற்றடிச்சிது. எல்லோரும் முக்கியமாக ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துக்கிறீங்க நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இயற்கை அழகை அப்படியே ரசித்தபடி பேருந்தில் ஒரு அழகாக இளையராஜா பாட்டு போட்டுவிட்டாங்க. ஜாலியாக கேட்டுக்கிட்டு எல்லோரும் வந்துட்டு இருந்தோம். சூப்பராக பேருந்து வேகமாக போக போக காற்று சூப்பராக அடிச்சுது. அப்புறம் ஈரோடு டு சென்னை ரொம்ப தூரம் பேருந்தில் போக வேண்டியது இருந்தது. ஜன்னல் ஓரம் கிடச்சனால வசதியாக போச்சு. அப்புறம் பார்த்துட்டு இருக்கும்போது டிரைவர் சீட் பக்கத்துலேயே ஒருத்தர் தூங்கிட்டு வந்தார். அதுவும் எப்படி கொரட்டை போட்டுக்கிட்டு நல்லா ஆழ்ந்த தூக்கம் அந்த இளையராஜா பாட்டு கேட்டதுக்கு அதுக்கும். அப்புறம் டிரைவர் திடீர்னு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பேருந்து ஓட்டுநர், ஏ சார் நீங்கள் தூங்காதீங்க, உங்களுக்கு தூக்கம் வந்தால் நீங்கள் பின்னாடி சீட்டில் போய் உட்காந்து தூங்குங்க, நீங்கள் தூங்குறது பார்த்தா எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது, என்னால் வண்டி ஒழுங்காக ஓட்ட முடியல, அதனால் சத்தம் போட்டு அவர் எழுப்பிவிட்டு பின்னாடி உட்கார சொல்லிட்டார். அப்போ தான் நான் ஒன்று நினச்சேன், ஓட்டுநருக்கு தொந்தரவாக இருந்திருக்குது, அவர் வேணும்னே சொல்லலை, நிகழ்ச்சியாக அவர் பார்க்கும்போது தூங்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக கண் தூக்கம் வர மாதிரி இருந்திருக்குது, அதனால அவர் சொல்லிக்கிறார், தப்பு இல்லை. ஸோ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்படித்தாங்க பக்கத்தில் யார் இருக்க வேண்டும், அதாவது நம்ம கூட எப்படி இருக்கிறாங்களோ, இப்போ நம்ம கூட இருக்கிறவங்க சுறுசுறுப்பாக இருந்தால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நாமளும் கொஞ்சம் கொஞ்சமாக சுறுசுறுப்பாயிருவோம். நம்ம கூட இருக்கிறவங்க சோம்பேறித்தனமாக இருந்தால் நமக்கும் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆயிடுவோம், சோம்பேறி ஆயிடுவோம். இது உண்மைதாங்க. இதை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் நிகழ்ச்சி நடந்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் ஃப்ரெண்டோட சேர்ந்து நான் ரொம்ப ஆக்டிவானேன், இல்லை என் ஃப்ரெண்டோட சேர்ந்து நானும் சோம்பேறி ஆகிட்டேன், ஏதோ ஒரு நிகழ்வு நடந்திருக்கும் அல்லவா, அது என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் நாமளும் சுறுசுறுப்பாக இருக்கலாம், நம்ம கூட இருக்கிறவங்களையும் சுறுசுறுப்பாக வச்சுக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.